சரி, நான் கட் பண்றேன் இன்னைக்கு. யூஸ்வலா கேப்டன் சலூன் குமார் அவர் தான் கட் பண்ணுவார் கேப்டனுக்கு. இப்போ வந்து கொரோனா டைம் அப்படின்றதுனால கண்ணு கண்ணு முடிக்குங்க, கண்ணில் முடி பற்றக்கூடாது. அதனால இன்னைக்கு நான் நான் வந்து கேப்டனுக்கு ஹேர் கட்டிங், டை, ட்ரிம்மிங் எல்லாமே நான் பண்றேன். யூஸ்வலா பண்றது தான் நான். இப்போ நாங்க அமெரிக்கால இருந்தப்பெல்லாம் கூட நான் தான் பண்ணேன். ஆனா சென்னையில இருக்கிறப்போ கேப்டன் சலூன் குமார் தான் பண்ணுவாரு.
ம்.
இப்போ கொரோனா டைம் அப்படின்றதுனால
கூட்டம்
யாருமே எங்க வீட்டுக்கு நம்ம வந்து சோசியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றோம். ஸோ நீ பண்றியா பிரபா டேடிக்கு? நாங்க வந்து அமெரிக்கால இருந்தப்போ டேடிக்கு நான் தான் பண்ணுவேன். இப்ப வந்து மீசை ட்ரிம் பண்ண போறேன். இந்த கண்ணு முடிக்கங்க, முடி வந்து காற்றுல பறந்து இந்த மேல விழுந்துடக்கூடாது. என்ன அவ்வளவு இல்ல, திக்காயிடுச்சு ஹேர், அவ்வளவு தூரம் திக்காயிடுச்சு.
அதுதான் சின்ன ஷேப்.
நெக்ஸ்ட் டை பண்ண போறோம். டை போட்டு முடிச்சாச்சு. இப்போ கேப்டனுக்கு
ம்.
ரெண்டு மணிக்கு குளிச்சிடலாம். நெயில்ஸ் கட்டிக்கு போகலாம். பாருங்க எவ்வளவு ஸ்மூத்தா எவ்வளவு பிரமாதமா கட் பண்ணி ஃபைலிங் பண்ணி மழு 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 மழுன்னு ஆயிடுச்சு இப்போ நெயில்ஸ் எல்லாம்.